Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். சுக்கிரன் 26/8/2024 18/9/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 23 நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார், 23 நாட்கள் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவ்வளோ எவ்வளோ பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்கலை வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சுக்கிர பெயர்ச்சி சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம், புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அதில் நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் 12 ராசிகளுக்குண்டான பலனாக சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடகராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீனராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், 1க்கு 2 இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் சுக்கிர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது சுக்கிர பயிற்சி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற 8 கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறனால, கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவோடு இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றும் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில். பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்மந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்குண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா, இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. எப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பெயர்ச்சி இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். 9791052062 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் 12 ராசிக்குண்டான பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறும் சொல்லி, சிம்மராசிக்கு தான் இருந்தார் சுக்கிரன். இப்போது கன்னிராசிக்கு மாறியிருக்கார். சிம்மராசிக்கு 2ஆம் இடத்துக்கு மாறியிருக்கார். அவர் 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ சொல்ல போகிறோம்.
பெரும்பாலும் இரண்டாம் இடத்துன்ற போது கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசியாதிபதி சூரியனுக்கு பகை கிரகமாக சொல்லப்படுறார். அப்போது ஏடகுடமாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாமீன் போடக்கூடாது யாருக்கும். வார்த்தைகள் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் கரெக்டாக இருக்கணும். இது நம்ம குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கணும், யாரோடையும் பிரச்சனை பண்ணக்கூடாது. அது இல்லாமல் கல்வி விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக படித்து பாஸ் பண்ண தேர்ச்சி கல்வி அப்படி படிப்புன்னு நீங்கள் உண்டு அப்படி இருக்கணும். படிப்பில் இருந்தீங்கன்னா அதே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தோல்வி சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். விடாமுயற்சி வேணும். அதுக்கு தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் உங்களுடைய பெயர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்கணும். நல்லா தான் பிறந்தார், ஏன் இப்படி ஆகிட்டேன்னு தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அப்போது நம்முடைய ஒரே சிந்தனை, ஒரே குறிக்கோள், நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள் இப்படி தான் மனசில் பதிஞ்சு நடந்துட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் அந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறனால விபரீத எண்ணங்கள் தோன்றும், விபரீத முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதெல்லாமே நீங்கள் தவிர்த்துடணும். நம்ம இருக்கிறதா வேணாமா, எங்கே போயிடலாமா இப்படிலாம் கூட மனசு தோணும். ஏன்னா ஆல்ரெடி சிம்மராசி கொஞ்சம் கிரக சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கனால நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரணும். அதுதான் மெயினாக எல்லாருக்குமே நல்ல விஷயம் தான் நடக்குது. இந்த பதிவில் நான் ஒன்று சொல்லணும். இறை பரிகாரங்கள் சொல்கிறீங்க, தான தர்மம் பண்ண சொல்கிறீங்க, ஆனால் பண்ணி ஒன்றும் நடக்க மாட்டேதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தான் நடக்கும். ஒவ்வொருத்தர் உடம்பு ஒரு மாதிரி இருக்காது. ஒரு சிலருக்கு ஒரு வாரம் 10 நாள் நடந்துடும், ஒரு சிலருக்கு ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் அப்படி நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். அது தொடர்ந்து விடாமல் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களில் உங்களுக்கு யாருக்கும் பக்கத்தில் இருக்கவங்க, சொந்தக்காரங்க, நட்பு யாருக்கும் சொல்லக்கூடாது. சொல்லாமல் இருந்தால் தான் பரிகாரம் பலிதமாகும். பரிகாரம்ன்றது உங்களுக்கு நம்பிக்கை சார்ந்த விஷயம், இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம். தொடர்ந்து ஒரு செயலை செய்யும் போது எப்படி நம்ம ஒரே குறிக்கோளாக இருக்கும்போது அது கண்டிப்பாக தேர்ச்சி அடையும். ஒரே நினைவாக இருக்கும்போது கண்டிப்பாக அது நடக்கும். எண்ணங்கள் போல தான் வாழ்க்கை. நம்ம நினச்ச எண்ணங்கள் பலிதமாகும். அப்போது அந்த பரிகாரமும் அதுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. சும்மாலாம் வந்து பரிகாரம் எல்லாம் கிடையாது. நீங்கள் இதை செஞ்சால் கண்டிப்பாக தொடர்ந்து செய்யணும், யாருக்கும் சொல்லக்கூடாது. அந்த பரிகாரத்தை முழுமையாக செய்ய வேண்டும். சில பேர் பாதியில் செட்டு விட்டுருவாங்க, அந்த பரிகாரத்தை முழுமையாக செய்ய மாட்டாங்க. தான தர்மம் கூட செய்ய மாட்டாங்க, நம்ம சொன்ன மாதிரி செய்ய மாட்டாங்க, அவங்க வேறு மாதிரி செஞ்சுட்டு போயின்னு இருப்பாங்க. டக்குன்னு பர்சனல் காசு எடுத்து தூக்கி தூரமாக அப்படி தூக்கி விட்டெறிஞ்சிட்டு போவாங்க. இது மாதிரிலாம் பண்ணணும். இதெல்லாம் தான தர்மம் பண்ணும்போது ரொம்ப அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். அருகாமையில் போய் அவங்க கையில் கொடுக்கலாம், மெல்லமாக அந்த காசை போடலாம், உங்களுக்கு வேறு என்ன வேணும்னு அன்பாக கேட்கலாம். இது மாதிரிலாம் பண்ணணும். அதுதான் உண்மையான தான தர்மத்தை சொல்லக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு.
இதெல்லாம் யாருமே கடைபிடிக்கிறதில்ல. அதனால தான் பரிகாரம் வேலை செய்ய மாட்டுது, தான தர்மங்களும் வேலை செய்ய மாட்டுது. அதனால் நீங்கள் கவனமாக இருந்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நான் சொல்லக்கூடிய இறைபரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. சிவன் வழிபாடு வச்சுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரத்தில் வந்து ஆதித்ய ஹிருதயம்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி படிச்சுட்டு வாங்க. இந்த காலகட்டங்களில் காலையில் சூரியன் தெரியுதோ தெரியலையோ நின்று அவரை மனசார வணங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே போகிற மாதிரி பாருங்கள். பிரதோஷ வழிபாடில் கலந்துங்க. அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் ஆராதனையில் கலந்துக்கலாம். அது இல்லாமல் நந்தி தேவருக்கு உங்களுக்கு கோரிக்கை சொல்லி வரலாம். முடிவில் சண்டிகேஸ்வரர் இருப்பார், அவர்கிட்ட போயிட்டு கை கூப்பி உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக சொல்லணும். சொடுக்கு போடுறது, கை தட்டுறதெல்லாம் கூடாது. அவர் எப்பவுமே தியானத்தில் தான் இருப்பார். அப்போது அது மாதிரி நடந்துட்டு வரணும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாமே கரெக்டாக நீங்கள் செய்யணும் பரிகாரம், அப்போ தான் கரெக்டாக நடக்கும். இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்கு வந்து சுக்கிரனுடைய இருக்கிற இடமும் பார்வை பலமும் சரியில்லாமல் இருக்கிறதுனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமாக இறை பரிகாரங்கள் செஞ்சுட்டு வரணும். ஜபங்கள், தியானங்கள் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணும்போது நிறைய சாதுக்களுக்கு, கோவிலில் இருக்கவங்களுக்கு அவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். அதாவது கோவிலில் இருக்கவங்கள எல்லாருக்குமே காசு நிறைய வரும்னு சொல்ல முடியாது. ஜனங்க வராத கோயிலும் இருக்கும், இதுக்குன்னே ஏங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க விட மாட்டாங்க, வந்து தன்னோட செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுலேயும் ஏழ்மையானவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் உதவி செய்யலாம். அவங்களுக்கு தேவை அறிஞ்சு உதவி பண்ணலாம். உங்களுக்கு எதாவது வேணுமான்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. அதனால் நம்ம ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல. நம்மளுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுக்கு நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய போகிறோம். தனக்கு மிஞ்சி தான் தர்மம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது எப்போதுமே இந்த மாதிரி கடைபிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் சுமாராக தான் இருக்குது. அதனால் ஓஹோன்னு நான் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஒரே குறிக்கோளில் இருங்க, ஒரே சிந்தனையோடு இருங்க, கவனங்களை சிதற விடாதீங்க. அப்படி இருந்தால்தான் நல்ல காலகட்டங்களை கெட்ட காலத்தையும் நல்ல காலமாக மாற்றிக்கலாம். இப்படி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் சொல்லி பெரும்பாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் உங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. அதை நீங்கள் மீண்டு வரணும்னா இந்த சொல்லக்கூடிய இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.